உங்க கையில இருக்கிற ஸ்மார்ட் போன், நீங்க ஓட்டுற கார், உங்க வீட்டுல ஓடுற ஃபேன், ஏன் நம்ம நாட்டோட பாதுகாப்புக்கு ஆதாரமா இருக்கிற போர் விமானங்கள் வர இது எல்லாத்தையும் இயக்குறது ஒரே ஒரு சின்ன பொருள் தான். அதுதான் Rare Earth Permanent Magnet, அதாவது அரிய வகை தனிமங்கள்ல செஞ்ச ஒரு பவர்ஃபுல்லான காந்தம். இந்த காந்தங்கள் இல்லைன்னா இன்னைக்கு நாம பாக்குற இந்த நவீன உலகமே நின்னு போயிடும். ஆனா இதுல ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, இந்த காந்தங்களை உருவாக்குறதுல முக்கியமான ப்ராசஸிங், அதாவது சுத்திகரிப்புல கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்தை ஒரே ஒரு நாடு தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கு. அதுதான் சீனா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒருவேளை சீனா இந்த காந்தங்களோட ஏற்றுமதியை திடீர்னு நிறுத்திட்டா என்ன ஆகும்? இந்தியாவோட ஒட்டுமொத்த டெக்னாலஜி துறையும் பாதுகாப்பு துறையும் என்ன நிலைமைக்கு போகும்? நினைச்சு பார்க்கவே பயமா இருக்குல்ல? இப்படி ஒரு சூழல் கடந்த ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நிஜமாவே நடந்தது. அமெரிக்கா கூட இருந்த வர்த்தக போட்டி காரணமா சீனா திடீர்னு இந்த ரேர் எர்த் காந்தங்கள் ஏற்றுமதிக்கு பயங்கரமான கட்டுப்பாடுகளை விதிச்சது. இதனால இந்தியா உட்பட ஒட்டுமொத்த உலகமும் ஒரு பெரிய நெருக்கடியில மாட்டிக்கிச்சு. இந்தியாவோட ஆட்டோமொபைல் துறை, குறிப்பா எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி கிட்டத்தட்ட முடங்கி போற நிலைமைக்கு வந்துடுச்சு. இந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வந்து சீனாவோட இந்த ஆதிக்கத்தை ஒரேடியா உடைக்க இந்தியா ஒரு பிரம்மாண்டமான பிளான கையில எடுத்திருக்கு. பல ஆயிரம் கோடிகள் முதலீட்டுல இந்தியாவை இந்த துறையில தன்னிறைவு பெற்ற நாடா மாத்துறது மட்டும் இல்லாம உலகத்துக்கே ஒரு புதிய நம்பிக்கை நட்சத்திரமா மாத்த போற அந்த மெகா பிளான் என்ன? இந்தியாவோட இந்த அதிரடியால சீனாவோட நிலைமை என்ன ஆக போகுது? இதை பத்தி தான் இந்த வீடியோல விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முதல்ல இந்த ரேர் எர்த் மெட்டல்ஸ்னா என்னன்னு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். பேர்ல ரேர்னு இருந்தாலும் இது பூமியில அவ்வளவு அரிதான பொருள் எல்லாம் இல்ல. ஆனா பிரச்சனை என்னன்னா, இதுங்க ஒரே இடத்துல மொத்தமா கிடைக்காது. மத்த மினரல்ஸ் கூட கலந்து பரவலாதான் இருக்கும். இதை தனியா பிரிச்சு எடுத்து சுத்தப்படுத்துறது ரொம்பவே சிக்கலான, காஸ்ட்லியான, முக்கியமா சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு உண்டாக்குற ஒரு வேலை. இந்த ரேர் எர்த் மெட்டல்ஸ்ங்கிறது நம்ம ஸ்கூல்ல படிச்ச பீரியாடிக் டேபிள் இருக்குல்ல, அதுல இருக்கிற ஒரு பதினேழு தனிமங்களோட ஒரு செட். இந்த தனிமங்களை வச்சு செய்யற காந்தங்கள் தான் உலகத்திலேயே பவர்ஃபுல்லான Permanent Magnets. இதுக்கு ஒரு மாற்று பொருளை இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல. இந்த மேக்னெட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, சைஸ்ல ரொம்ப குட்டியா இருந்தாலும் பயங்கரமான மேக்னெட்டிக் பவரோட இருக்கும். இதனாலதான் எலக்ட்ரிக் பொருட்களை ரொம்ப சின்னதாகவும் அதே சமயம் பவர்ஃபுல்லாகவும் நம்மளால செய்ய முடியுது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. உங்க ஸ்மார்ட் போன் வைப்ரேட் ஆகுறது, ஸ்பீக்கர், கேமரா லென்ஸை நகர்த்துற குட்டி மோட்டார்னு எல்லாத்துலயும் இந்த மேக்னெட் தான் இருக்கு. ஒரு எலக்ட்ரிக் காரோட மோட்டாருக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ வரைக்கும் ரேர் எர்த் காந்தங்கள் தேவைப்படுது. இது இல்லாம பவர்ஃபுல்லான அதே சமயம் வெயிட் கம்மியான எலக்ட்ரிக் மோட்டார்களை செய்யவே முடியாது. இதே மாதிரி காற்றாலைகள், ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற M R I scan machine, laptop, hard டிரைவ்னு நாம பயன்படுத்துற நூத்துக்கணக்கான பொருட்கள்ல இது ஒரு முக்கியமான பாகமா இருக்கு. ஆனா எல்லாத்தையும் விட முக்கியம் டிஃபென்ஸ்ல இதோட பங்கு. ஃபைட்டர் ஜெட் இன்ஜின், எதிரிகளை துரத்தி அடிக்கிற ஏவுகணைகள், ட்ரோன்கள், நீர்மூழ்கி கப்பல்களை கண்டுபிடிக்கிற சோனார்னு நாட்டோட பாதுகாப்பை உறுதி செய்யற அட்வான்ஸ்டு ஆயுதங்கள் எல்லாமே இந்த காந்தங்களை நம்பிதான் இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா இருபத்தி ஓராம் நூற்றாண்டோட டெக்னாலஜி வளர்ச்சிக்கும் ஒரு நாட்டோட ராணுவ பலத்துக்கும் இந்த Rare Earth Metals தான் அஸ்திவாரம். இதனாலதான் இதை புதிய தங்கம்னு சொல்றாங்க. எந்த நாட்டோட கையில இந்த Rare Earth Metals கண்ட்ரோல் இருக்கோ அந்த நாடு தான் ஃபியூச்சர் உலகத்தோட டெக்னாலஜியை தீர்மானிக்கிற சக்தியா இருக்கும். சரி, இவ்வளவு முக்கியமான ஒரு பொருளோட கண்ட்ரோல் எப்படி மொத்தமா சீனா கைக்கு போச்சு? இது ஒரே நாள்ல நடந்த மேஜிக் இல்ல. பல வருஷமா சீனா போட்ட ஒரு பக்காவான லாங் டேர்ம் பிளானோட ரிசல்ட் தான் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல அமெரிக்காவும் மற்ற வெஸ்டர்ன் நாடுகளும் தான் ரேர் எர்த் உற்பத்தியில டாப்பா இருந்தாங்க. ஆனா இதை பிரிச்செடுக்கிற ப்ராசஸ்ல பயங்கரமான சுற்றுச்சூழல் பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு. ஒரு டன் ரேர் எர்த் தயாரிக்க கிட்டத்தட்ட நூறு டன்னுக்கும் அதிகமான நச்சு மற்றும் கதிரியக்க கழிவுகள் உருவாகும்னு சொல்றாங்க. கடுமையான சுற்றுச்சூழல் விதிகள், அதிகமான உற்பத்தி செலவு, இதையெல்லாம் பார்த்து மேற்கத்திய கம்பெனிங்க கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஃபீல்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. இந்த கேப்பை சீனா சரியா யூஸ் பண்ணிக்கிச்சு. சுற்றுச்சூழல் பத்தி எல்லாம் பெருசா கவலைப்படாம குறைஞ்ச சம்பளத்துக்கு ஆட்களை வச்சு அரசாங்கத்தோட முழு சப்போர்ட்டோட சீனா ரொம்ப கம்மி விலைக்கு ரேர் எர்த் மெட்டல்ஸை உலக சந்தையில கொட்ட ஆரம்பிச்சது. இந்த விலையோட போட்டி போட முடியாம அமெரிக்கா, ஆஸ்திரேலியா மாதிரி நாடுகள்ல இருந்த மிச்ச சுரங்கங்களும் மூடப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல சீனாவோட முன்னாள் தலைவர் சொன்ன ஒரு விஷயம் இங்க ரொம்ப முக்கியம். மத்திய கிழக்கு நாடுகள் கிட்ட பெட்ரோல் இருக்கு, சீனா கிட்ட ரேர் எர்த் இருக்கு. எதிர்காலத்துல ரேர் எர்த் மெட்டல்ஸை ஒரு அரசியல் ஆயுதமா பயன்படுத்த சீனா எவ்வளவு தெளிவா இருந்துச்சுங்கிறதுக்கு இதுவே சாட்சி. இன்னைக்கு உலகத்தோட மொத்த ரேர் எர்த் உற்பத்தியில சுமார் அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் சீனா செய்யுது. ஆனா உண்மையான ஆதிக்கம் உற்பத்தியில இல்ல, அதை சுத்திகரிக்கிறதுல தான் இருக்கு. உலக அளவுல வெட்டி எடுக்கப்படுற ரேர் எர்த் தாதுக்கள்ல சுமார் தொண்ணூறு சதவீதம் ஃபைனல் டச்சுக்காக சீனாவுக்கு தான் அனுப்பப்படுது. அங்கதான் அது பவர்ஃபுல் மேக்னெட்டா மாறுது. அதாவது ஆஸ்திரேலியா மாதிரி நாடுகள் தாதுவை வெட்டி எடுத்தாலும் அது மேக்னெட்டா மாத்துற டெக்னாலஜிக்கு சீனாவை தான் சார்ந்திருக்கணும். இந்த கண்ட்ரோலை ஒரு வெப்பனா யூஸ் பண்ண சீனா தயங்கினதே இல்ல. ரெண்டாயிரத்தி பத்துல ஜப்பானோட எல்லை பிரச்சனை வந்தப்போ ஜப்பானுக்கு ரேர் எர்த் ஏற்றுமதியை சீனா திடீர்னு நிறுத்திருச்சு. இதனால ஜப்பானோட ஆட்டோமொபைல் எலக்ட்ரானிக்ஸ் இண்டஸ்ட்ரி பெரிய அடி வாங்குச்சு. அப்போதான் இந்த விஷயத்துல சீனாவை மட்டும் நம்பி இருக்கிறது எவ்வளவு பெரிய ரிஸ்க்னு உலகத்துக்கே உரைச்சது. சரி, சீனாவோட இந்த ஆதிக்கத்தால இந்தியா எப்படி பாதிக்கப்பட்டுச்சு? கடந்த சில வருஷமா India Make in India, Atmanirbhar Bharat திட்டங்கள் மூலமா உள்நாட்டு உற்பத்தியை குறிப்பா எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் பாதுகாப்பு துறையில அதிகரிக்க தீவிரமா வேலை செஞ்சுட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள முப்பது சதவீத வண்டிகளை எலக்ட்ரிக் வண்டிகளை மாத்தணுங்கிற இந்தியாவோட கனவு திட்டத்துக்கு இந்த ரேர் எர்த் காந்தங்கள் தான் உயிர் நாடி. இந்த நிலைமையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாசம் சீனா போட்ட அந்த ஏற்றுமதி கட்டுப்பாடு இந்தியா மேல ஒரு பேரிடியா விழுந்துச்சு. அமெரிக்கா கூட இருக்கிற ட்ரேட் வார காரணம் காட்டி தங்களுடைய தேசிய பாதுகாப்புக்காக ஸ்பெஷல் லைசன்ஸ் இருந்தா மட்டும்தான் ரேர் எர்த் காந்தங்களை ஏற்றுமதி செய்ய முடியும்னு சீனா அறிவிச்சது. இந்த அறிவிப்பால இந்தியாவில் இருக்கிற ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் கம்பெனிகளும் எலக்ட்ரிக் வண்டி தயாரிப்பாளர்களும் பயங்கரமான சிக்கலுக்கு தள்ளப்பட்டாங்க. சீனாவில இருந்து மேக்னெட் வரது நின்னு போச்சு. இது ஒரு சாதாரண சப்ளை பிரச்சனை இல்ல, இது இந்தியாவோட வளர்ச்சியை முடக்கிற ஒரு முயற்சி தான் நம்ம சொல்லணும். பல கம்பெனிங்க உற்பத்தியை நிறுத்துற நிலைமைக்கு வந்தாங்க. வேற வழி தேடினப்பதான் நிலைமையோட சீரியஸ்னஸ் புரிஞ்சது. ஜப்பான், ஆஸ்திரேலியா கிட்ட இருந்து வாங்கலாம்னா விலை பல மடங்கு அதிகமா இருந்துச்சு. இல்ல இந்த மேக்னெட்டே தேவைப்படாத வேற மோட்டார் டெக்னாலஜிக்கு மாறணும்னா வண்டியோட மொத்த டிசைனையும் மாத்தணும். அதுக்கு பல கோடி செலவாகும், பல வருஷங்கள் ஆகும். இது இந்திய கம்பெனிகளுக்கு சாத்தியமே இல்ல. இந்த நெருக்கடி இந்தியாவுக்கு ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா புரிய வச்சது. நம்மளோட டெக்னாலஜி, பொருளாதாரம், ராணுவ பலம் எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல இல்லாம ஒரு போட்டி நாடோட கையில இருக்கிற ஒரு பொருளை நம்பி இருக்கிறது எவ்வளவு பெரிய தப்புன்னு புரிஞ்சது. சீனா நினைச்சா எப்போ வேணும்னாலும் இந்த ரேர் எர்த் சுவிட்சை ஆஃப் பண்ணி இந்தியாவோட வளர்ச்சியை ஸ்டாப் பண்ண முடியுங்கிற கசப்பான உண்மை இந்தியாவோட முகத்துல அரைஞ்சது. சீனா இந்த கட்டுப்பாடுகளை விதிச்சப்போ இந்திய கம்பெனிகளுக்கு லைசன்ஸ் கொடுக்காம ரொம்ப இழுத்தடிச்சாங்க. கடைசியில சில கம்பெனிகளுக்கு மட்டும் ரொம்ப கடுமையான நிபந்தனைகளோட அனுமதி கொடுத்தாங்க.
அந்த நிபந்தனை என்ன தெரியுமா? இறக்குமதி செய்யற காந்தங்களை இந்தியாவோட உள்நாட்டு தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், குறிப்பா வண்டிகள்ல. அதையும் அமெரிக்கா மாதிரி நாடுகளுக்கு திருப்பி ஏற்றுமதி செய்ய மாட்டோம்னு இந்தியா எழுத்துப்பூர்வமா உத்தரவாதம் கொடுக்கணும்னு சீனா கேட்டுச்சு. இது நம்ம இறையாண்மை மேல நடந்த ஒரு மறைமுக தாக்குதல் தான் நம்ம சொல்லணும். இந்தியாவோட வர்த்தக கொள்கையை சீனா தீர்மானிக்கிற மாதிரி தான் இது பார்க்கப்பட்டுச்சு. இந்த இக்கட்டான சூழல்ல தான் இந்தியா இனிமேலும் பொறுமையா இருக்க முடியாது, இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கண்டே ஆகணும்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. அந்த முடிவோட விளைவு தான் இப்ப நாம பார்க்க போற இந்த பிரம்மாண்டமான திட்டம். சீனாவோட இந்த மிரட்டலுக்கு பணிஞ்சு போறதா, இல்ல இதையே ஒரு வாய்ப்பா மாத்தி இந்த துறையில ஒரு புதிய சக்தியா உருவாகிறதா? இந்தியா ரெண்டாவது வழியை தேர்ந்தெடுத்துச்சு. பிரதமர் Narendra Modi அவர்கள் தலைமையிலான நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஹிஸ்டாரிக்கல் முடிவை எடுத்தாங்க. நவம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு Rare Earth Permanent Magnet உற்பத்தியை இந்தியாவுல ஊக்குவிக்க ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு மெகா திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்தாங்க. இந்த திட்டம் வெறும் மேக்னெட் தயாரிக்கிறது மட்டும் இல்ல, இது இந்தியாவோட டெக்னாலஜி சுதந்திரத்துக்கான ஒரு பிரகடனம்னே நம்ம சொல்லலாம். இந்த திட்டத்தோட முக்கிய அம்சங்கள் என்ன, இதை எப்படி செயல்படுத்த போறாங்க, இதை பத்தி ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த திட்டத்தோட மெயின் டார்கெட் அடுத்த சில வருஷங்கள்ல இந்தியாவோட வருஷத்துக்கு ஆறாயிரம் metric ton rare earth permanent magnet உற்பத்தி செய்யற திறனை உருவாக்குறது. இப்போ இந்தியாவோட தேவை வருஷத்துக்கு சுமார் நாலாயிரத்துல இருந்து ஐந்தாயிரம் மெட்ரிக் டன் வரைக்கும் இருக்கு. இது முழுசாவே இறக்குமதி தான். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்த தேவை இரட்டிப்பாகி எட்டாயிரம் மெட்ரிக் டன்னை தாண்டும்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால இந்த ஆறாயிரம் மெட்ரிக் டன் உற்பத்தி நம்ம தேவையை பூர்த்தி செய்யறது மட்டும் இல்லாம இந்தியாவை ஒரு ஏற்றுமதியாளராகவும் மாத்தும். அடுத்தது எண்ட் டு எண்ட் மேனுஃபேக்சரிங். இந்த திட்டத்தோட முக்கியமான பாயிண்டே இதுதான். இது வெறும் மேக்னெட்டை மட்டும் தயாரிக்கிற பிளான் இல்ல, தாதுவுல இருந்து ஃபைனல் ப்ராடக்ட் வரைக்கும் ஒரு முழுமையான உற்பத்தி சூழலை இந்தியாவுக்குள்ள உருவாக்குறது தான் நோக்கம். அதாவது முதல்ல மண்ணுல இருந்து ரேர் எர்த் ஆக்சைடுகளை பிரிச்செடுத்து அதை தூய உலோகங்களா மாத்துறது. அடுத்து இந்த உலோகங்களை மற்ற தனிமங்களோட கலந்து காந்தத்தன்மை கொண்ட உலோக கலவைகளா உருவாக்குறது. ஃபைனலா இந்த உலோக கலவைகளை பயன்படுத்தி பக்கா பினிஷ்டு மேக்னெட்ஸை தயாரிக்கிறது. இப்போதைக்கு இந்தியாவுல கடைசி ரெண்டு ஸ்டெப்புக்கான டெக்னாலஜியும் திறனும் கிடையாது. இந்த திட்டம் அந்த கேப்பை சரி பண்ணி எல்லாத்தையும் இந்தியாவிலே செய்யற திறனை உருவாக்கும். இந்த ஆறாயிரம் மெட்ரிக் டன் உற்பத்தி இலக்க சர்வதேச ஏலம் மூலமா செலக்ட் ஆகிற அஞ்சு கம்பெனிகளுக்கு பிரிச்சு கொடுப்பாங்க. ஒவ்வொரு கம்பெனிக்கும் வருஷத்துக்கு ஆயிரத்தி இருநூறு மெட்ரிக் டன் இலக்கு. இந்த திட்டம் மொத்தமா ஏழு வருஷம் நடக்கும். இதுல முதல் இரண்டு வருஷம் ஃபேக்டரி கட்டுறதுக்கும் உற்பத்தி ஆரம்பிக்கிறதுக்கும் டைம் கொடுப்பாங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு உற்பத்தி மற்றும் விற்பனைக்கு ஏத்த மாதிரி அரசாங்கம் ஊக்கத்தொகை கொடுக்கும். இந்த திட்டத்துக்காக ஒதுக்கப்பட்ட மொத்த பணம் ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். இது ரெண்டு வழியில செலவு செய்வாங்க. முதல்ல ஃபேக்டரி கட்ட மிஷின் வாங்கன்னு ஆரம்ப கட்ட செலவுகளுக்காக சுமார் எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மானியமா வழங்குவாங்க. இது கம்பெனியோட ஆரம்ப முதலீட்டு சுமையை குறைக்கும். மீதி இருக்க ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி ரூபாயை ஊக்கத்தொகையா வழங்குவாங்க. அதாவது கம்பெனிங்க எவ்வளவு அதிகமா உற்பத்தி பண்ணி விற்கிறாங்களோ அந்த அளவுக்கு அரசாங்கம் அவங்களுக்கு பணம் கொடுக்கும். இந்த பிஎல்ஐ திட்டம் கம்பெனிகளை வேகமா உற்பத்தி அதிகரிக்க வைக்கும். அரசாங்கத்தோட இந்த முதலீடு பிரைவேட் செக்டர் கிட்ட இருந்து இதை விட மூணு மடங்கு அதிக முதலீட்டை கொண்டு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நீண்ட கால திட்டம் பலன் கொடுக்க சில வருஷங்களாகும். அதுவரை சமாளிக்க அரசாங்கம் சில உடனடி நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கு. சீனாவோட கட்டுப்பாடுகளால ஏற்பட்ட பாதிப்பை குறைக்க முதல் முறையா நாலு உள்நாட்டு கம்பெனிகளுக்கு சீனாவில இருந்து ரேர் எர்த் மேக்னெட்டுகளை நேரடியாக இறக்குமதி செய்ய லைசன்ஸ் கொடுத்திருக்கு. இது உடனடி தேவைகளை பூர்த்தி செஞ்சு வாகனத்துறை உற்பத்தி தடைபடாம பாத்துக்கும். சரி, இந்த திட்டம் கேட்க சூப்பரா இருக்கு, ஆனா இதை செய்யறது அவ்வளவு ஈஸியா? பல வருஷமா இருக்கிற சீனாவோட ஆதிக்கத்தை இந்தியாவால சில வருஷங்கள்ல உடைக்க முடியுமா? நம்ம கிட்ட என்ன பிளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு, என்னென்ன சவால்களை நாம சந்திக்கணும்? இந்தியாவோட மிகப்பெரிய பலமே நம்ம கிட்ட சொந்தமா ரேர் எர்த் கனிம வளம் இருக்கிறது தான். உலகத்துல இருக்கிற மொத்த ரேர் எர்த் இருப்புல சுமார் ஆறுல இருந்து எட்டு சதவீதம் வரைக்கும் இந்தியாவில தான் இருக்கு. குறிப்பா கேரளா, தமிழ்நாடு, ஒடிசா கடற்கரை மணல்ல கிடைக்கிற மோனோசைட் தாதுல இந்த ரேர் எர்த் கனிமங்கள் அதிகமா இருக்கு. இதனால மூலப்பொருட்களுக்காக நாம யாரையும் நம்பியிருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. செமிகண்டக்டர், Critical Minerals முக்கியமான துறைகள்ல தற்சார்பு அடையணும்னு இந்திய அரசாங்கம் ரொம்ப உறுதியா இருக்கு. இந்த ரேர் எர்த் திட்டம் அதோட அடுத்த ஸ்டெப். இந்தியா உலகத்தோட வேகமா வளர்ந்து வர பொருளாதார சக்தி. எலக்ட்ரிக் வாகனங்கள், பசுமை எரிசக்தி, எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தின்னு எல்லாத்துலயும் இந்தியா வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. இதனால உள்நாட்டிலேயே ரேர் எர்த் காந்தங்களுக்கு ஒரு பெரிய நிலையான மார்க்கெட் உருவாகும். இப்போ இந்தியாவுக்கு முன்னாடி இருக்கிற சவால்களை பத்தி பார்ப்போம். இந்தியாவோட மிகப்பெரிய சவால் டெக்னாலஜி தான். ரேர் எர்த் தாதுக்களை பிரிச்சு சுத்திகரிச்சு மேக்னட்டா மாத்துற காம்ப்ளெக்ஸான டெக்னாலஜில சீனா பல வருஷம் முன்னாடி இருக்காங்க. இந்த டெக்னாலஜியை நாமளே உருவாக்குறதோ இல்ல வேற நாடுகள் கிட்ட இருந்து வாங்குறதோ பெரிய சவால். ஏன்னா சீனா இந்த டெக்னாலஜியை ஏற்றுமதி செய்யவும் தடை விதிச்சிருக்கு. நாம முன்னாடியே பார்த்த மாதிரி ரேர் எர்த் சுத்திகரிப்பு சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப ஆபத்தானது. சீனா சுற்றுச்சூழல் விதிகளை பத்தி கவலைப்படாம உற்பத்தி பண்ணதால தான் ஜெயிச்சாங்க. ஆனா இந்தியாவுல கடுமையான விதிகளை பின்பற்றி தான் தொழிற்சாலைகளை அமைக்கணும். கதிரியக்க கழிவுகளை பாதுகாப்பா அப்புறப்படுத்துறது ஒரு பெரிய சவாலா இருக்கும். இந்த துறையில வேலை செய்ய திறமையான இன்ஜினியர்கள், விஞ்ஞானிகள் தேவை. அவங்கள உருவாக்குறதுக்கு நேரம் எடுக்கும். அதே மாதிரி இந்த திட்டம் பேப்பர்ல இருந்து ஃபேக்டரியா மாறி உற்பத்தி தொடங்க பல வருஷங்கள் ஆகலாம். அது வரைக்கும் சீனாவோட போட்டியை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டம். இந்த சவால்களை ஜெயிக்க இந்தியா தனியா செயல்பட முடியாது. ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா மாதிரி ஒரே மாதிரி யோசிக்கிற நாடுகளோட வலுவான கூட்டணியை உருவாக்கணும். ஜப்பான் ரெண்டாயிரத்தி பத்துல சீனா பிரச்சனை பண்ணப்போ வெளிநாடுகள்ல முதலீடு பண்ணி சீனா மேல இருந்த சார்பை தொண்ணூறுல இருந்து அறுபது சதவீதமா குறைச்சிட்டாங்க. ஜப்பானோட இந்த அனுபவம் இந்தியாவுக்கு ஒரு நல்ல பாடமா இருக்கும். இந்தியாவோட இந்த திட்டம் ஜெயிச்சுட்டா அது இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, மொத்த உலகத்துக்கே ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சரா இருக்கும். இனிமே நம்ம எலக்ட்ரிக் கார் உற்பத்திக்கோ பாதுகாப்பு ஆயுதங்களுக்கோ சீனாவோட தயவுக்காக காத்திருக்க தேவையில்ல. இது நம்ம இறையாண்மைக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றின்னு நம்ம சொல்லலாம். பல ஆயிரம் கோடி முதலீட்டுல புது ஃபேக்டரிங்க வரும்போது ஆயிரக்கணக்கான புது வேலை வாய்ப்புகள் உருவாகும். இந்தியாவோட உற்பத்தி துறை புது வேகம் எடுக்கும். நம்ம தேவை போக மிச்சம் இருக்கிற மேக்னட்ஸை இந்தியா மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். சீனாவால பாதிக்கப்பட்ட பல நாடுகள் இந்தியாவை ஒரு நம்பிக்கையான சப்ளையரா பார்ப்பாங்க. நாட்டு பாதுகாப்புக்கு தேவையான கருவிகளை எந்த தடையும் இல்லாம நம்ம நாட்டுக்குள்ளேயே உற்பத்தி செய்ய முடியும். இது நம்ம ராணுவத்தை இன்னும் பலப்படுத்த உதவும். உலகின் இரண்டாவது பெரிய ரேர் எர்த் உற்பத்தி மையமா இந்தியா உருவாகும் போது சீனாவோட தொண்ணூறு சதவீத சுத்திகரிப்பு ஆதிக்கம் கேள்விக்குறியாகும். இது மார்க்கெட்ல ஒரு நல்ல போட்டியை உருவாக்கும், விலையை கட்டுக்குள்ள வைக்கும். அமெரிக்கா, ஐரோப்பா, ஜப்பான் மாதிரி நாடுகள் சீனா மேல மட்டும் சார்ந்து இல்லாம இந்தியாவை ஒரு சிறந்த மாற்று சப்ளையரா பார்ப்பாங்க. சைனா பிளஸ் ஒன் பாலிசியை செயல்படுத்த நினைக்கிற உலக கம்பெனிகளுக்கு இந்தியா ஒரு முக்கிய இடமா மாறும். ரேர் எர்த் மாதிரியான முக்கியமான கனிமங்களை மையமா வச்சு இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் மாதிரி ஜனநாயக நாடுகளுக்கு இடையில ஒரு புது வலுவான கூட்டணி உருவாகும். இது சீனாவோட ஆதிக்க மனப்பான்மைக்கு ஒரு மிகப்பெரிய தடையா இருக்கும். சீனாவோட ரேர் எர்த் ஆதிக்கத்துக்கு எதிராக இந்தியா எடுத்திருக்கிற இந்த பிரம்மாண்டமான திட்டம் ஒரு சாதாரண பாலிசி கிடையாது. இது ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் செஸ் விளையாட்டுல இந்தியாவோட ஒரு தைரியமான ஸ்மார்ட்டான மூவ். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல்ல சீனா போட்ட அந்த தடை இந்தியாவை மிரட்டி பணிய வைக்கும்னு நினைச்சிருக்கலாம். ஆனா அந்த நெருக்கடியே ஒரு வாய்ப்பா மாத்தி தற்சார்பு பாதையில ஒரு ராட்சத அடியை எடுத்து வச்சிருக்கு இந்தியா. இந்த ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பது கோடி ரூபாய் திட்டம் வெறும் மேக்னெட் தயாரிக்கிறதுக்கு இல்ல, இந்தியாவோட எதிர்காலத்தை, நம்ம தொழில்நுட்ப சுதந்திரத்தை, நம்ம தேசிய பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்காக. நிச்சயமா இந்த பாதை ஈஸியா இருக்காது. டெக்னாலஜி, சுற்றுச்சூழல், நேரமின்மைன்னு பல சவால்கள் நம்ம முன்னாடி இருக்கு. ஆனா நூத்தி நாற்பது கோடி மக்களோட திறனும் ஒரு வலுவான அரசியல் உறுதிப்பாடும் இருக்கும்போது இந்த சவால்களை நம்மால நிச்சயம் ஜெயிக்க முடியும். அடுத்த பத்து வருஷத்துல ஸ்மார்ட் போன்ல இருந்து போர் விமானங்கள் வரைக்கும் எல்லாத்துலயும் made in India rare earth காந்தங்கள் பயன்படுத்துற காலம் ரொம்ப தூரத்துல இல்ல. அன்னைக்கு ரேர் எர்த் மார்க்கெட்ல சீனாவோட ஆதிக்கம் ஒரு பழைய கதையா மாறிடும். இந்தியா உலகத்தோட டெக்னாலஜியை தீர்மானிக்கிற ஒரு புது சக்தியா தலை நிமிர்ந்து நிற்கும். இந்தியா எடுத்திருக்கிற இந்த முயற்சி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சீனாவோட ஆதிக்கத்தை இந்தியாவால முழுசா உடைக்க முடியுமா? உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரியான இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.